அண்ணே, அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Happy new year.
தம்பி, happy new year, happy new year. என்னடா வேலைக்கு போறாம இங்க வந்துகிட்டு இருக்கிற?
அண்ணே, இன்னைக்கு புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்திருக்குது. அதனாலதான் நான் இன்னைக்கு லீவ் போட்டது. இனி அதுவும் இல்லாம காலண்டர்ல என்ன ராசிக்கு வரவுன்னு போட்டிருக்குதுண்ணே. அதனாலதானே நான் இன்னைக்கு லீவே போட்டது. அதனாலதானே ரொம்ப சந்தோஷமா இருக்கேனே. இன்னைக்கு எப்படி எனக்கு வரவு வந்துரும்ல? வருஷம் போற போதுமா சந்தோஷமா இருக்கேனே.
ஓ, இந்த காலாண்டர்ல இந்த பன்னெண்டு ராசி கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து தான் நீ லீவ் போட்டியா? அட பாவி டேய்,
நோ, நீ கம்முன்னு இருந்தே.
இந்த தமிழ்நாட்டுல பத்து கோடி மக்கள் இருக்கிறாங்கடா. இந்த பத்து கோடி மக்கள் இந்த பன்னெண்டு ராசி பலனை பார்த்து செயல்பட்டாங்கன்னா அந்த நாடு எப்படா இயங்கும்? இன்னைக்கு உனக்கு வரவு வந்துருச்சு, நீ லீவ் போட்ட, உனக்கு எப்படி வருமானம் வரும்? வேலைக்கு போறானா வருமானம் வரும்? அறிவு கெட்டவனே, இது கூட தெரியாம நீ லீவ் போட்டியாடா? டேய், அப்படி பார்த்தா இன்னைக்கு எத்தனையோ பேர் மரணம் ஆயிருப்பான், எத்தனையோ பேர் ஆக்சிடென்ட் ஆயிருப்பான். அப்ப இந்த ராசியில போட்டிருக்குதா? இதெல்லாம் யோசிக்க மாட்டியாடா நீ?
அண்ணே, எனக்கு வரவுன்னு போட்டுருக்குதுண்ணே. காலண்டர்ல பாருங்க, இன்னைக்கு தேதிய மிதுன ராசி வரவு.
சரிடா, மணி மூணாச்சு, இது வரைக்கும் எவ்வளவு வருமானம் சம்பாரிச்சிருக்கிற?
ஆமாண்ணே, இன்னைக்கு ஒத்த பைசா கூட வரலண்ணே.
இல்ல, வேலைக்கு போனா தாண்டா வரைக்கும் வருமானம் வந்திருக்கும். நீ நைட்டு பன்னெண்டு மணிக்கு வரைக்கும் உனக்கு என்ன கடவுள் என்ன கூரை பிச்சுட்டாலும் கொடுத்துருவான். ஏண்டா போய் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உழைச்சா தாண்டா வருமானம் வரும்டா. இத போய் நம்பி பொழப்பு கெடுத்துட்டியாடா டேய். இது ஏதோ ஒரு மனசு திருப்திக்காக போடுறதுடா. இப்படி பார்த்து எல்லாரும் செயல்பட்டா இந்த உலகமே இயங்காதுடா டேய்.
அண்ணே, நேத்து என் ராசியில கவலைன்னு போட்டுருந்துச்சுண்ணே. நான் அதனால நேத்து பூரா கவலையில கிடந்தேனே. ஏண்ணே என்னை குழப்பி விடுறீங்க? சும்மா போங்கண்ணே.
அட காலாண்டுக்கு பிறந்தவனே டேய், அந்த காலாண்டு தயாரிக்கிறவன் அந்த காலாண்டு என்ன ஃபுல்லப் பண்ணுன்னு தெரியாம எதையாச்சும் ஒண்ணு எழுதி விட்டுருக்கான்டா. அதை போய் நம்பிக்கிட்டு நீ வேற குழப்பிக்கிட்டு இருக்கடா உன்னைய. அது ஒரு மன பிரம்மடா. போடா, போய் பொழப்பு கிழப்பு பார்த்து வாழ்க்கையில முன்னேற வழியை பாடுறா. இதெல்லாம் ஒரு மன பிராந்திடா.
அண்ணே, என்னண்ணே சொல்றீங்க? ஒண்ணும் புரியலையேண்ணே எனக்கு.
தம்பி, இந்த உலகத்துல நடக்கிற விஷயம் நடந்துட்டு தான் இருக்கும், போற விஷயம் போயிட்டு தான் இருக்கும். இதெல்லாம் நம்புறதை விட்டுட்டு போய் பொழப்பு கிழப்பு பண்ற வழியை பாரு தம்பி.
ஓ, அப்படியாண்ணே?
இந்த ராசி பலன் இதெல்லாம் வந்து ஒரு மனப்பிரமை தான் தவிர உண்மையா எதுவும் கிடையாது தம்பி. இதெல்லாம் போய் இதெல்லாம் விட்டுட்டு போய் வேலை வெட்டி பார்த்து குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வர வழியை பாரு தம்பி.
சரிண்ணே சரிண்ணே, நீங்க சொல்றது எல்லாம் கரெக்டு தானே. நாளைக்கு எனக்கு மகிழ்ச்சின்னு போட்டிருக்கேனே காலண்டர்ல.
மகிழ்ச்சின்னு போட்டிருந்தா.
அதனால நாளைக்கு லீவு போட்டு ஃபுல்லா சந்தோஷமா இருப்பேன்ல. நான் வரட்டானே? ஆமாண்ணே, உங்க ராசி என்னண்ணே சொல்லுங்கண்ணே, காலண்டர்ல பாத்துருவோம்.
<laughs> No, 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 no. <laughs>